இந்த சென்னை மாநகரத்துக்கு புதுசாக காவல் ஆணையராக இருக்கிறேன் சென்னை மாநகரம் வந்து எனக்கு புதிதில்லை எல்லா பணி பணிபுரிந்துருக்கேன் டிசி அண்ணா நகரா டிசி மவுண்டா ஜேசி டிராபிக் ஜேசி சவுத்து அடிஷ்னல் கமிஷனர் டிராபிக் அடிஷ்னல் நார்த் சென்னை சிட்டி எனக்கு புதிதில்லை சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் அதே மாதிரி போக்குவரத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் இந்த தான் கண்ட்ரோல் பண்ணுறது அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்டில் இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டீஸு கன பஞ்சு கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது என்னுடைய முன்னுரிமை இப்போ நீங்கள் கேளுங்க சார் இப்போ சிட்டி போலீஸ் கமிஷனர் போஸ்ட்டு ப்ரொசீஜியஸ் போஸ்ட் போஸ்ட் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க ஏற்கனவே நீங்கள் வந்து எல்லா சிறப்பாக செயல்பட்டுருந்தோம் இந்த போஸ்ட் வரணும்ன்றது எல்லா ஐபிஎஸ் ஒரு ஆசையாக இருக்கும் வன் ஆப் இ கிரிஸ்டேஜர் போஸ்ட்டு வாஸ்ட் ஆர் சிட்டி இன் தமிஷனர் சிட்டி பேசு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்னை பொறுத்தவரைக்கும் காவல்துறையில நிறைய பதவிகள் இருக்கு ரொம்ப முக்கியமான பறவை திங்க் தான் விசிட் இஸ் த பிரிசியேஜர் போஸ்ட்டு சொல்லிட்டேன் சிட்டியில் அல்லாப்பா இருந்து வர்ப்பனை இருக்கிறோம் கூடுதல் ஆ சொல்லுங்கப்பா வந்து பெயர் அப்படின்ற நயான விஷயங்கள் எல்லாம் அப்போ இதை எப்படி வந்து யூ வாட் மீட் பி ஸ்பெசிஃபிக்னா சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு அப்படின்னா எதை வச்சு சொல்றது ஸ்பெசிக்கல ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு இல்லையா எப்பயுமே இந்த காலகாலமா புற்று நடந்துட்டு தான் இருக்கும் அது தடுத்துகிட்டு தான் இருக்கிறோம் ஸோ இந்த இப்போ அதிகமாக முதல்ல கம்மியாக நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும் அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பார்க்கும்பொழுது சென்னை சிட்டியாக இருக்கட்டும் தமிழ்நாடாக இருக்கட்டும் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல கொட்ட கொலைகள் கம்மியாக தான் நடந்தது அது யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம் இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த ரவுடி ஆக்டிவிட்டியும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது எங்களுடைய முன்னுரிமை அதை பண்ணுவோம்

கண்ட்ரோல் பண்ணுவோம் அதுக்குதான் முன்னுரிமை கம்மியா இருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு அது கலைப்படி நடந்து ஆல்ரெடி வந்து நாத்து அனிஷ கபிலர் டும்போது ஒரு গ্যাங்ஸ்டர் உங்களுக்கு செக் பண்றேன் செக் ஒரு திட்டம் கொடுக்கறதுனால ஒரு ப்ரோஜனம் கிடையாதுங்க ரெகுலர் போலீசிங் பண்ணாலே போதும் போலீஸ் அதிகாரிகளும் சரி காவல் அதிகாரிகளும் ஆளுநர்களும் அவங்களோட பொறுப்பை உணர்ந்து பண்ணக்கூடிய எல்லா குற்றங்களும் குறையும்

கண்டுபிடிக்கணும் ரவுடிகளை ஒடுக்கும் ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லி சொல்லிதுறேன் இதுதான் போக்குவரத்து சிக்கல்கள் இருக்குது நிறைய நான் போக்குவரத்து அடிஷனல் கமிஷனர் இருந்ததால சொல்றேன் கோகுவர்த சிக்கல் இன்னும் கொஞ்சம் இருக்குது அதையும் சரி செரிச்சிரும் சிசி கே கேல வந்து என்கவுண்டர் அரைவாறு வரதே கடையாது ரவு ரவு ரவுடிகளுக்கு எந்த லாங்வேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜில் நம்ம சொல்லுவோம் அதாவது என்னை நம்பி இந்த பொறுப்பு கொடுத்துருக்குற அரசுக்கும் கண்டிப்பாக அரசுக்கும் முதல் முதலமைச்சர் அவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சத்தம் போடுவாங்க காப்பாற்றுவோம் புரொபாசல் போய் செய்வோம்